உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ வீட்டில் ஒரு விஷயம் நடந்தால் அதனோட தாக்கம் வந்துட்டு எப்படி எப்படிலாம் பாதிக்குது அப்படிங்கிறத வந்துட்டு காவேரி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு பரம்பரை பரம்பரையாக வருது அப்படிங்கிறனால அந்த ஜீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து குமரன் மேலே சந்தேகப்படுறது கூட ஒரு வகையில் நியாயம்னு சொல்லலாம். ஆனால் இந்த காவேரி வந்துட்டு நீங்கள் எப்படிங்க விஜய் மேலே சந்தேகப்படலாம் அப்படின்னு கேட்கணும்னு தான் தோணுது. ஸோ அவர் வந்துட்டு எந்த விஷயத்துலையும் எதை பற்றி யோசித்தாலும் காவேரியை தாண்டி யோசிக்க மாட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அவங்க வந்துட்டு எப்படி நீங்கள் பொண்ணுங்க ஃபோட்டோ பார்க்கலாம், ஒரு ஒய்ஃப் நான் பக்கத்தில் நிற்கிறேங்கிற ஒரு பயமே இல்லை உங்களுக்கு அப்படிலாம் வந்து அவங்க திட்டிட்டு அதுக்கப்புறமா ஃபோட்டோ வாங்கி பார்க்கும்போது தான் வந்துட்டு எல்லாருமே என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கும்போது தான் அவர் வந்து ஃபோட்டோ ஷூட் பற்றின ஒரு அழகான விஷயத்த சொல்லியிருக்காரு. பட் ஃபோட்டோ ஷூட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் எதுவுமே இன்ன வரைக்கும் நமக்கு கிடைக்கல. பட் அப்படி ஒருவேளை இனிமேல் வரப்போகுதா, அப்படி வந்தது அப்படின்னா நமக்கு அதை விட ஒரு பெரிய ட்ரீட் என்னங்க இருக்க போகுது. ஓகே, இருந்தாலும் விஜய் கிட்ட வந்துட்டு அவங்க கோச்சிக்கிட்டாங்க அப்படின்னாலுமே இப்போ ப்ரெக்னென்சி டைமில் அவங்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி தோன்றது சார் அது ஒரு அந்த வகையில் தோணி இருக்குன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். பட் விஜய் மேலே அப்படி கேட்டிருக்க கூடாதோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சின்ன வருத்தம் தான். எனிவேஸ், இப்போ இன்னைக்கான ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போகலாமா? ஸோ ப்ரெடிக்ஷன் என்னென்னு பார்த்தோன்னா, அதாவது ஆஃபீஸ்க்கு போகணும்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க விஜய் கிட்ட. என்னப்பா விஜய், இன்ன வரைக்கும் நீ ஆஃபீஸ்க்கே போகாமல் இருக்கியே, ஐயப்பன் கிட்ட ஏதாவது பேசுனியாப்பா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க தாத்தா, ஐயப்பன் கிட்ட நான் டெய்லி பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. சரிப்பா, அங்கே எதுவும் பிரச்சனைலாம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஏன் தாத்தா அங்கே என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு இல்லைப்பா, உன் சித்தப்பா வேற நீ இல்லாத டைமில் அவர் போயிட்டு இருந்தாருல, அதை நினச்சி தான் அவர் ஏதாவது அங்கே பண்ணி வச்சிருப்பாரோன்னு எனக்கு ஒரு யோசனையாகவே இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி ஏன் தாத்தா நெகட்டிவாகவே நினைக்கிறீங்க, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் விடுங்க, போய் பார்த்தா தெரியதானே போகுது, அப்படி ஏதாவது இருந்தால் ஐயப்பன் என்கிட்ட சொல்ல போகிறாரு, ஒன்றும் நீங்கள் இதாக பண்ணிக்காதீங்க தாத்தா, நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு விஜய் ரூமுக்கு போயிடுறாரு. ரூமுக்கு போனதுக்கப்புறமா பார்த்தா கரெக்டாக ஐயப்பனோட காலே வருது. ஐயப்பன் கால் பண்ணுறாரு அப்படிங்கும்போது சார் ஆஃபீஸ் ரிலேட்டடாக தானே கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க ஐயப்பன் அப்படின்னு சொல்லி பேசும்போது, சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் சார், அதுக்காக தான் கால் பண்ணேன், ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸ் விஷயம் பேசுறதுக்கு என்ன டைமிங், பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்றும் இல்லை சார், ஒரு ரெண்டு மூணு ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி பேடாக ஃபீல் பண்ணுறாங்க சார், நீங்கள் வந்தால் தான் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும் சார் அப்படிங்கிறாங்க. பேடாக ஃபீல் பண்ணுறாங்களா, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் அது வந்துட்டு டூ மந்த்ஸ் சேலரி அவங்களுக்கு இன்னும் நம்ம வந்துட்டு கொடுக்கவே இல்லை சார், அதை தான் சார் அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மந்த்துமே அடுத்த சேலரி நம்ம வந்துருச்சு இல்லை சார், டேட் வந்துருச்சு, அவங்களுக்கு வந்துட்டு த்ரீ மந்த்ஸ் அப்போ பெண்டிங்க்கு வருது இல்லை சார், அதனால தான் அவங்க ஒரு மாதிரி பண்ணுறாங்க சார். இருந்தாலும் இன்னும் உங்ககிட்ட வந்துட்டு எதுவுமே சொல்லிக்கல சார், நீங்கள் வந்துட்டு உங்களுக்காகன்னு சொல்லிட்டு தான் சார் நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்ன ஐயப்பன் சொல்கிறீங்க, உங்களுக்குமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி ஏன் நீங்கள் எங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் இது உங்கள் நாலேஜ்க்கு வந்திருக்கும்னு நாங்கள் நினச்சோம், அதனால தான் சார் எதுவும் பேசிக்கல, எல்லா மந்த்துமே கரெக்டாக நீங்கள் கொடுத்துருவீங்க, இந்த மந்த் வந்துட்டு ஒரு டூ மந்த்ஸ் பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கும்போது நீங்களுமே இங்கே ஆஃபீஸ்க்கு வரல இல்லையா, அதனால சரி உங்ககிட்ட எதுவும் எங்களால் கேட்க முடியல சார், நீங்கள் எப்போவுமே கரெக்டாக பண்ணிடுவீங்க, இந்த ரெண்டு மந்த்துங்கும் போது எங்களுக்கு கேட்குறக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு சார் அப்படிங்கிறாங்க. இது என்ன ஐயப்பன், எல்லாருமே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா மணி ஓரியன்டாக தான் பண்ணுறீங்க, இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை, உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு கிரெடிட் ஆயிடுச்சுன்னு தானே நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க.
இல்லை சார், டூ மந்த்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது சார், இப்போ அப்கமிங் தேர்ட் மந்த்து சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் இப்போ ஒன்று பண்ணுங்கள், நம்மளோட அக்கௌண்ட்ஸ் நோட்டை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு வர முடியுமா அப்படிங்கிறாங்க. சார் இன்னொரு விஷயம் சார் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயமா இருந்தாலும் நம்ம நேரில் பேசிக்கலாம், நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ விஜய் வந்து கொஞ்சம் நேரத்தில் டென்ஷனாகவே உட்காந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு தாத்தாவே போய் கேட்குறாரு, என்னப்பா விஜய் ஏன் ஒரு மாதிரியே இருக்க அப்படிங்கும்போது, தாத்தா நீங்கள் சொன்னது கரெக்டு தான் தாத்தா அப்படிங்கிறாங்க. எதை பற்றிப்பா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தாத்தா ஆஃபீஸ்க்கு வந்துட்டு டூ மந்த்ஸாக வந்துட்டு அவர் போனாருன்னு சொன்னீங்கல்ல, டூ மந்த்ஸாக வந்துட்டு ஸ்டாஃப் யாருக்குமே சேலரி அவர் ப கொடுக்காம இருந்திருக்காரு தாத்தா, என்ன விஷயம் நடந்திருக்குன்னு தெரியல, ஐயப்பனை இப்போ வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னப்பா சொல்கிற, நான் தானேப்பா செக்கில் சைன் பண்ணியே கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தா நீங்கள் ச சைன் பண்ணியெல்லாம் கொடுத்துருக்கீங்க, பட் அவங்களுக்கு பாஸ் ஆகலை அப்படிங்கிறாங்க. பாத்தியாப்பா நான் இதுக்காக தான்ப்பா பயந்தேன், நான் பயந்த மாதிரியே நடந்திருக்கு பாத்தியா அப்படிங்கிறாங்க. சரி இருங்க தாத்தா அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா ஐயப்பன் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறாரு. வந்த உடனே காவேரியை பார்த்துட்டு, மேடம் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, உடம்பெல்லாம் பரவாயில்லையா அப்படிங்கும்போது, ம் ஓகே தான் ஐயப்பன் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உட்காந்து அக்கௌண்ட்ஸ்லாம் எல்லாத்தையும் காட்டுறாங்க. ஸோ அக்கௌண்ட்ஸ் வைஸ் பார்க்கும்போது எந்த ஒரு பெண்டிங்குமே இல்லாத மாதிரி அக்கௌண்ட்ஸ் காட்டியிருக்காங்க. இதை யார் மெயின்டைன் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்கள் சித்தப்பா தான் சார் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஐயப்பன் நீங்கள் அக்கௌண்ட்ஸ் நோட்டு பார்க்கவே இல்லையா அப்படிங்கும்போது, இதுதான் சார் நான் உங்ககிட்ட ஃபோனில் சொல்லலான்னு சொல்லி சொன்னேன் சார், நீங்கள் தான் நேரில் வர சொல்லிட்டீங்க அப்படிங்கிறாங்க. சரி சொல்லுங்கள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாரு. சார் நீங்களே பார்க்குறீங்களே சார், அக்கௌண்ட்ஸ் வைஸ் எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எந்த டவுட்டுமே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு சார். ஆனால் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கும்போது அது ஸ்டாஃப்ஸ் யாருக்குமே அவர் அங்கே வந்துட்டு சேலரியே போகலை சார். ஆனால் செக் எல்லாமே நான் தான் போட்டு கொடுத்தேன், அவர் டேபிளில் வச்சேன், அவர் தான் எடுத்துகிட்டு வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார் சார். ஆனால் எங்கள் நாங்கள் கேட்கும்போது எங்ககிட்ட வந்துட்டு எதுவும் அந்த அளவுக்கு ப்ராஃபிட் இல்லை இந்த மந்த்து, அடுத்த மந்த்து பார்த்துக்கலாம் அடுத்த மந்த்து பார்த்துக்கலான்னே டூ மந்த்ஸ் அப்படியே போயிடுச்சு சார் அப்படிங்கிறாங்க. என்ன ஐயப்பன் பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், இது வரைக்கும் நான் ஸ்டாஃப்ஸ் யாருக்காவது பெண்டிங் வச்சிருக்கேன்னா இதெல்லாம் நீங்கள் என் நாலேஜ்க்கு கொண்டு வர வேணாமா அப்படிங்கிறாங்க. சார் எப்படி சார் உங்கள் சித்தப்பா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும்போது அவரை தாண்டி உங்ககிட்ட வந்து பேசுறது, அது உங்களுக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோன்னு தான் யோசிச்சேன் சார் அப்படிங்கிறாங்க. ஐயப்பன் நீங்கள் என்ன வந்து சொன்னீங்கனாலும் என்னால் இந்த விஷயத்தில் எக்ஸ்கியூஸ் பண்ணவே முடியாது, ஆஃபீஸ் என்னோடது, நீங்கள் என்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கணும், நான் வந்துட்டு அப்படி எதுவும் இன்சார்ஜ் போட்டு உங்ககிட்ட கொடுத்தேனா அப்படிங்கிறாங்க. இல்லை சார் அப்படிங்கும்போது, அப்போ நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே பாட்டி சித்தி எல்லாருமே வந்துடுறாங்க. என்ன விஜய் ஏன் இப்படி கடுப்பாக பேசிகிட்டு இருக்க, என்னாச்சுப்பா அப்படிங்கிறாங்க. சித்தி இங்கே பாருங்க அவர் என்ன வேலை பண்ணி வச்சிருக்காருன்னு அப்படிங்கும்போது, யாரடா சொல்கிற சித்தப்பாவையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அவர் தான் இங்கே பாருங்க அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு விஜய் அப்படின்னு கேட்கும்போது, டூ மந்த்ஸாக வந்துட்டு எந்த ஸ்டாஃபுக்குமே அவர் சேலரி வந்துட்டு எதுவுமே அவர் பண்ணாமல் இருக்காரு, ஆனால் அக்கௌண்ட்ஸ் மட்டும் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. என்ன நடக்குது சித்தி, எனக்கு ஒன்றுமே புரியலையே, இவர் இவ்வளோ காசு எடுத்து என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. எனக்கும் அதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியலையேடா, எனக்கு எதுவுமே என்கிட்ட எதுவும் சொல்லலையே அப்படிங்கிறாங்க. நினச்சேன் நான் இந்த மாதிரி தான் ஏதாவது நடக்கணும், ஏன் சித்தி இவர் திருந்தவே மாட்டாரா அப்படிங்கிறாங்க. விஜய் விஜய் எனக்கும் இதை பற்றி எதுவும் தெரியாது விஜய், ப்ளீஸ் நீ என்கிட்ட கோச்சுக்காத அப்படிங்கிறாங்க.
என்ன பண்ண சொல்கிறீங்க பாருங்கள், இப்போ இவ ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு அப்படியே போயிட்டாங்கன்னா என்ன சித்தி பண்ண முடியும்? அடுத்து வந்து நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் நமக்கு வந்திருக்கு, அந்த ப்ராஜெக்டை நான் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்தால் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இப்படியே போய்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ தாத்தா உடனே இருப்பா விஜய் நான் அவரை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இருங்க தாத்தா நானே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே ராதா சித்தி இருடா விஜய் நானே கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. போயிட்டு ஏங்க விஜய் உங்களை கூப்பிட்றான் வாங்க அப்படிங்கும்போது என்னம்மா தோரா இப்போ என்னெல்லாம் கூப்பிட்றாரு, நான்லாம் கண்ணில் தெரியுறேனா அப்படிங்கிறாங்க. வாங்க கூப்பிட்றான் அவன் அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வராரு. வந்த உடனே கோவத்திலே உட்காந்துட்டு இருக்க பார்க்குது. அடுத்ததாக ஐயப்பனும் கூட உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னா அவருக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன நடக்குது இங்கே ஆஃபீஸில், எதுக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு ஃபஸ்ட்டு என்ன கேட்காம போனீங்க அப்படிங்கிறாங்க. நீ பாட்டுக்கு போய் அங்கே உட்காந்துக்குவ, யாரு தான் போய் அப்போ ஆஃபீஸை பார்க்குறது அப்படிங்கிறாரு. ஆஃபீஸை பார்க்குறேன் பார்க்கல, நான் எங்கே வேணால் போகிறேன் வரேன், அதுக்காக என் ஆஃபீஸை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், அதை விட்டுட்டு உங்களை போய் அங்கே ஆஃபீஸில் உட்கார சொன்னாங்களா அப்படிங்கிறாங்க. அதுதான் நல்லது செய்யணும்னு நான் பண்ணாலே எல்லாமே தப்பாக தானே போகும் அப்படிங்கிறாரு. நீங்கள் என்ன அப்படி பெருசாக நல்லது பண்ணிட்டீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இவ்வளோ இந்த ரெண்டு மந்த்துமே வந்துட்டு ஸ்டாஃப்ஸ்க்கு வந்துட்டு சேலரி போடணும்னு சொல்லி தாத்தா கிட்ட வந்து செக்கில் சைன் வாங்கியிருக்கீங்க ஃபைலில். அதுக்கப்புறமா பார்த்தா இங்கே அக்கௌண்ட்ஸும் வந்துட்டு கரெக்டாக இங்கே மெயின்டைன் பண்ண மாதிரி காட்டியிருக்கீங்க. அப்போ அந்த கேஷ்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து அவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. இந்த விஷயம் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக கத்துறாரு. உடனே பாட்டி இருந்துட்டு விஜய் விடுப்பா, அப்படி என்ன அவ்வளோ அமௌண்ட்டு வந்திருந்தாலும் அது தப்பு தான்ப்பா, அவர் எடுத்திருக்க கூடாது, அவர் எடுத்திருக்காரு அப்படிங்கும்போது விடுடா விஜய், எல்லாரும் வந்திருக்க நேரத்தில் இப்போ நம்ம குடும்பத்தை பற்றி அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கணுமா, கொஞ்சம் விடு விஜய் அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி இதை நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக எந்திரிச்சு அவர் ரூம்குள்ளே போயிடுறாரு. உடனே ஐயப்பன் பக்கத்தில் அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது தாத்தா வந்துட்டு சரிங்க ஐயப்பன் நீங்கள் கிளம்பி போங்க, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு ஆஃபீஸில் வந்து பேசிக்குவோம், அதெல்லாம் எதுவும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம்ப்பா, நீங்கள் கிளம்பி போங்க அப்படிங்கும்போது சரிங்க சார்னு சொல்லிட்டு ஐயப்பனும் கிளம்பி போயிடுறாரு. ஸோ மறுநாள் காலையில் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனாக வந்துட்டு விஜய் கிளம்பிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து சொல்கிறாங்க, விஜய் அங்கே போய் டென்ஷனாக எதுவும் பேசிகிட்டு இருக்காதடா அப்படிங்கும்போது நான் எதுக்கு பாட்டி அங்கே போய் டென்ஷனாக பேச போகிறேன், அங்கே ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு எந்த பிரச்சனையும் பண்ணலையே, அவங்கக்கிட்ட நான் ஏன் போய் டென்ஷனாக பேச போகிறேன், வீட்டில் இருக்கவரே நமக்கு வந்து இப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட போய் நான் எதுக்காக பேசணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாரு. ஸோ ஆஃபீஸ்க்கு போகும்போது ஆன் வேலை பார்த்தா ஆப்போசிட்டில் நிவன் வந்துட்டு இருக்காரு. அவரை பார்த்த உடனே விஜய் கார்லேருந்து கால் பண்ணுறாரு. ஸோ விஜய் கால் அட்டன் பண்ணி நிவன் பேசும்போது இந்த மாதிரி நிவன் நான் உங்களை பார்த்துட்டேன், ஆப்போசிட்டில் தானே போயிட்டுருக்கீங்க, இங்கே பாருங்கள் நான் இங்கே தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு நிவன் நின்றுட்டு சாரி விஜய் நான் ஏதோ ஒரு யோசனையில் வந்துட்டு இருந்தேன், உங்கள் கார் வரதை நான் கவனிக்கல அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் ஓகே நான் நின்றுட்டுருக்கேன் வாங்க நம்ம கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி நான் அங்கேருந்து வராரு. வந்த உடனே நிவன் சொல்கிறாரு, விஜய் நானே இப்போ வந்து உங்களுக்கு கால் பண்ணணும், உங்ககிட்ட பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா பரவாயில்லையே, நம்ம ரெண்டு பேரோட கோஇன்சிடென்ஸ் நல்லா இருக்கே, நானும் உங்களை பார்த்துட்டு வண்டியை நிப்பாட்டிட்டேன், நீங்களும் என்ன நினச்சிட்டே தான் வண்டி ஓட்டியிருக்கீங்க போலயே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் சிரிச்சுட்டே பேசிட்டு காவேரி எப்படி இருக்காங்க ஓகேவானே அப்படிங்கும்போது ஓகே தான், டெய்லி வாக்கிங்லாம் நான் தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததான் இந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க.
எங்கே இவங்களும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டில் தான் இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக விஜய் வீட்டில் இங்கே இத்தனை நாள் வச்சிட்ருக்கீங்க, பாட்டி தாத்தாலாம் எதுவும் பிரச்சனை பண்ணலையா அப்படிங்கும்போது, எப்படி நிவன் பிரச்சனை பண்ணாமல் இருப்பாங்க, டெய்லியும் திட்டு வாங்கிட்டு தான் இருக்கேன், வேறு என்ன பண்ணுறது, நம்ம தானே இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விஷயமா தான் உங்ககிட்ட பேசணும்னு நான் சொ நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களுக்கு இந்த விஷயம் வந்துட்டு கேட்டால் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ தான் நான் வரும்போது நீங்கள் இப்போ என் கூடயே வாங்கலை, நமக்கு காட்டுறேன் போ அப்படிங்கிறாங்க. எங்கே போக போகிறோம் அப்படிங்கும்போது, இப்போ ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆஃபீஸ்க்கு தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னா, ஒரு டென் மினிட்ஸ் என் கூட வர முடியுமா அப்படிங்கிறாங்க. ம் ஓகே, எங்கே போகிறோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வாங்கலை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு ஒரு ஹோட்டல் கிட்டே நிப்பாட்டுறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு, என்ன நிவன் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, நான் மார்னிங்கே சாப்பிட்டேனே, நீங்கள் இன்னும் சாப்பிடலையா அப்படிங்கிறாங்க. விஜய் நம்ம இப்போ சாப்பிட்றதுக்காக வரல, நீங்கள் ஒரு நிமிஷம் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் பார்க்குறாரு. ஸோ இவங்க வெளியே நின்று உள்ளார வந்துட்டு அந்த ஏசி ரூம்குள்ளார காட்டுறாங்க. அங்கே வந்துட்டு மூணு பேர் இருக்க மாதிரி தெரியுது. நீங்கள் அங்கே கொஞ்சம் யார் இருக்காங்கன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளார பார்த்தா கிருஷ்ணா, அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பசுபதி, அப்புறம் அவங்களோட சித்தப்பா, மூணு பேருமே அங்கே உட்காந்து பேசிட்டு காஃபி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நிவன் வந்துட்டு, இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்துட்டு காஃபி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வந்தப்போ பார்த்தா இவங்க மூணு பேர் அங்கே இருந்தாங்க. டக்குன்னு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இந்த வீடியோ உங்ககிட்ட காட்டிட்டு பேசணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். இப்போ நீங்களே வந்துட்டு வந்துட்டீங்க, அதனால தான் இப்போ நான் நேராக கூட்டிகிட்டு வந்தேன். பாருங்கள், இவங்க மூணு பேரும் பேசிக்கிறதுக்கு என்ன இருக்குது, அப்போது பசுபதி இதுக்கு பின்னாடி இருந்து ஏதோ ட்விஸ்ட் பண்ணுறாருங்கிறது தெரியுதுல்ல அப்படிங்கிறாங்க. எனக்கு இந்த டவுட் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு நிவன். ஆனால் பசுபதி கிட்டே இவன் எப்படி பேசுகிறான், இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி லிங்க் வந்துச்சுன்னு தான் எனக்கு புரியலையே. அவரோட செகண்ட் ஃபேமிலி இவங்க கத்தாரில் தான் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது பசுபதி கூட ரெண்டு டைம் தான் பேசியிருக்கேன்னு சொன்னாங்க. இப்படி எப்படி லிங்க் ஆனாங்கன்னு எனக்கு புரியலையே அப்படிங்கிறாங்க. இது ஒரு சிம்பிள் மேட்ரு தானே விஜய், இந்த மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு இங்கே வராங்கன்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்கலாம், இல்லை நம்ம மேலே இருக்க கோவத்தில் இந்த வீட்டு விஷயத்தில் நம்ம ராகவை தூக்கி இப்படி பண்ணதுனால இவங்கள வச்சு ப்ராப்ளம் பண்ணலாமான்னு பசுபதியே இந்த மாதிரி பிளான்லாம் போட்டிருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே கத்தாரில் இவங்க இருக்காங்கங்கிறது பசுபதிக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த டைமில் கரெக்டாக இந்த ஃபேமிலியை விட்டு அடிக்கலாங்கிற மாதிரி கூட அவங்கள வரவழைச்சிருக்கலாம் இல்லையா அப்படிங்கிறாங்க. கரெக்டு தான் நிவன். நான் அப்படி வந்துட்டு பார்க்கும்போது அவர் வந்துட்டு கிருஷ்ணா இங்கே வந்ததுக்கப்புறமே மறுநாள் நம்ம கிட்ட கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன்லாம் அந்த பையன் காட்டினப்ப எனக்கு யோசனை வந்துச்சு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இது பசுபதி தான் பண்ணி கொடுத்துருப்பாரு, இல்லைனா லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் எப்படி வந்துட்டு கொடைக்கானலில் கோர்ட்டில் அந்த பையன் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுது புரியுது அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நிவன் கேட்குறாரு. சரி ஓகே, இவங்க அடுத்த மூவ் என்ன பண்ணுறாங்கங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் இவங்களை வந்துட்டு எப்படி இவங்க பண்ணுறாங்கங்கிறது புரியாமல் இவ்வளோ இது யோசனையில் இருந்தோம். இப்போ பசுபதியும் இதோ கூடவே என் சித்தப்பா வேறு இருக்காரு, வீட்டிலே தானே இருக்கார் அவர், என்ன பண்ணுறாருங்கிறத இனிமேல் நம்ம மைனூட்டாக கவனிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரிங்க நிவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், வீட்டில் யாருக்கும் தெரிய வேணாம், ஏன்னா பசுபதி இதில் சம்மந்தப்பட்டிருக்காருங்கும் போதே கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம எப்போவுமே பண்ணுற மாதிரி சீக்ரெட்டாகவே ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கும்போது அப்போ உடனே நிவன் என்ன சொல்கிறாரு, சூப்பர் விஜய், அப்போது பசுபதிக்கும் நமக்கும் ஒரு தரமான சம்பவம் அடுத்து இருக்கு போலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிக்கிறாரு. இந்த டைம் வந்துட்டு பசுபதியை சும்மாவே நம்ம விடக்கூடாது, ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரியே தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தில் வந்துட்டு இன்னொரு விஷயம் நடந்துச்சு நிவன், இது வரைக்கும் நான் அது காவேரிக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு விஜய் அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்துட்டு காவேரியை வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்துட்டு கார் வச்சு அவர் பாட்டுக்கு அடிக்க வந்துட்டார். நான் டக்குன்னு காவேரியை காப்பாற்றி இங்கிட்ட இழுத்துட்டேன். இல்லைனா அந்த செகண்டே வந்துட்டு காவேரி ஏதாவது பண்ணலாங்கிற பிளானில் தான் வந்துட்டு பசுபதி வந்திருப்பார் போல அப்படிங்கும்போது இந்த இடத்துல பயங்கரமாக நிவனுக்கு கோவம் வருது. என்ன விஜய் இவ்வளோ கூலாக நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, நானாக இருந்தால் அந்த இடத்துல வந்து அவனை ஃபாலோ பண்ணிட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவன் சொல்கிறாரு. இல்லை நிவன், இந்த விஷயத்தில் தான் நம்ம பொறுமையாக போகணும். கேட்டால் ஏதாவது வந்து சொல்லி இருந்தாலும் சமாளிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால சரி எதுலையாவது இருந்தாலும் மாட்டுவார், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு செஞ்சுக்கலாம்னு நினச்சிட்டு நானும் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இப்படி வந்துட்டு இப்படி நமக்கு வீட்டில் வந்து பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை மேலே பிரச்சனை, இப்படி பிரச்சனையாக இருந்துட்டு இருந்தால் அந்த ஆளுக்கு சந்தோஷமாக இருக்கும் போல் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி எப்படியாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஸோ அடுத்தது வந்து பசுபதியோட என்ட்ரி வரப்போகுது அப்படிங்கிறனால கண்டிப்பாக இங்கே சகலைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தரமான சம்பவம் பண்ண தான் போகிறாங்க. ஸோ அந்த பதிலடி கொடுக்கும்போது பசுபதி என்ன ஆகுறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தாண்டி அடுத்ததாக வந்துட்டு காவேரி விஜய் அண்ட் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு வளகாப்புக்கு முன்னாடி விஜய் வந்து ஃபோட்டோ ஷூட் ஒன்று பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததும் நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அந்த ட்ரீட்டும் கிடைக்க போகுதுங்கிறத ஒரு சந்தோஷமாக நினச்சிட்டு இந்த செகண்ட் ஃபேமிலி நமக்கு இரிட்டேட்டிங்காக இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் அப்பப்போ ஸ்க்ரீனில் நமக்கு விக்காவை வந்துட்டு அதுவும் இந்த குழந்தை ரிலேட்டடாக கொண்டு போகிறது ரொம்ப அழகாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னது லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.